எனக்கு என்ன மாலை போட்டா? எனக்கு என்ன மாலை போட்ட?
அது ரோஸ் மட்டும் எடுத்து போட்டுரு.
ஓயப்பா, ஓயா ராஜா, ஓயா சீமானே, ஓயா ராஜாவே, ஓயா சீமானே, சீமானே, ஓயப்பா, ஓயா ராஜா, எங்களை விட்டுட்டு எதுக்குடா போன? எதுக்குடா போன? ஓயப்பா, டீ கூட குடிக்காத போயிட்டியாடா? சுக்கு காப்பி கேட்டியாடா? கேட்டியாடா? எப்பா, பஸ்ஸில் சீட்டு இருந்தா கூட உட்கார மாட்டியாப்பா? நீ நின்னுக்கிற தானப்பா வருவ. நீ தூக்க கண்ணுல பொம்பளை மேல விழுந்து உதவாகி வேடா என் ராஜா. என் ராஜா, உனக்கு எப்படிடா ஏமா வந்தான்? ஆ
டேய் டேய், யாரா மூக்க சிந்தி கீழே தானே போடுவாங்க. அது என்ன பாயாசம் மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டுக்கிறதா?
போயா போறிய என் ராஜாவே, ராஜாவே. ஓயம்மா, இது நம்ம மூக்கு நம்ம சளி, இது நம்ம மூக்கு நம்ம சளி.
கையில தொடுறா.
இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும், இல்லைன்னா காக்கா தூக்கி போடும். என்னன்னு கேட்க மாட்டியாப்பா? ஓயப்பா, ஓயா ராஜா, மண்டை கொளத்தூர் நாடகம் என்ன பண்ண? மத்தியானத்துலேருந்துமே சாப்பிடாத இருந்தியாம உண்மையாக? ஐயோ கடவுளே, 9:30 மணிக்கு வேனு வந்து நின்னுது. எல்லாம் பொருளை இறக்கி இருக்கிறோம். அம்மா மேடை எங்கே இருக்குதுன்னு தெரியாத தேடிங்கிறான், அங்கேயே நின்னுக்குன்னு. இவன் இறங்கணும் ஒன்று என்ன கேட்குறான்? சோறு எங்கே போடுறாங்க? சோறு சோறுன்னே வரியாப்பா நீ? ஊரு சோறு உடம்புல ஒட்டிக்கிச்சாப்பா, வரலாமாப்பா சொல்கிறா. என்னத்துக்கிட எப்ப நீ கையை குத்துடுற?
யார் வீட்டு சோறு போடுறாங்கன்னு கேட்டானே, ஐயா வீட்டுக்கு தான் சாப்பாடுன்னு இட்டு போனாங்க. அழகா சாப்பாடு போட, சாப்பாட்டில் ஒரு குறை கிடையாது அம்மா. தலைவாழை இலை எல்லாருக்கும் போட்டாங்களே. இன்னைக்கு உனக்கு இலை போடுற நேரம் வந்துச்சாடா என் ராஜா, என் சீமானே. அம்மா இவன் என்ன பாவம் செஞ்சான்னு தெரியலம்மா. இவன் இலை சின்னதாக இருக்குதுன்னு கையை விட்டு கீச்சிட்டான். ரெண்டு இலையும் சேர்த்து ஒன்றா போட்டாங்க. அண்ணன் குத்தியில அழகா சாப்பாடு வாரி வச்சு வராங்களே, இவன் அங்கத்துக்கு பத்தலை பழுக்குதும்மா. பேசனோடு சோத்த வாரி கவுத்துக்குனா கவுத்துக்கணும் சுத்தி முத்தி பார்க்கறான். சாம்பார் பக்கெட்டியை பார்த்த உடனே மூஞ்சி தொங்கல் விட்டு முடிச்சு பையன் கோழிக்கறி இல்லையான்னு கேட்குறான் பழுக்குது. ஊரு ஊரா கோழிக்கறி சாப்பிட்றியாப்பா, உனக்கு சூத்த கலப்பு இல்லையாப்பா. பக்கத்து பக்கெட்டில் வாசனை வந்துட்டு இருக்குதுமோ. என்னப்பா அப்பா மேலே போட்டுக்கிற மாலை எடுத்து போறா? ராஜா ராஜா நல்லா மம்டியில் வாரி வைக்கிற மாதிரி 3 கரண்டி வாரி வச்சாங்க கோழி கறியை. எடுத்த காராமணி கோதற மாதிரி கோதனானே, அவன் சாவறதுக்கு தான் கோதனானோ. இங்க நேற்றுக்கூட பட்டுங்கிற ஓயா ராஜா. நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டான் அம்மா. நாலாவது சாப்பாட்டுக்கு, மூணாவது சாப்பாடு வரைக்கும் சாம்பார் கோழிக்கறி. இந்த பெரிய எலும்பு தொண்டியில் மாட்டிக்கின்னு இருக்குது, நாய் கவர மாதிரி ஆக்கின்னு கம்மிங்கிறான். இந்த எலும்பு உள்ள இறக்கத்துக்கு ரசம் கேட்குறான் பழுக்குது. ரசம் எடுத்தாந்து ஊற்றினாங்க. ஒரு வாய் எடுத்து வச்சா அம்மா ரசத்துல உப்பு இல்லை பழுக்குது. உப்பு இல்லைன்னு கேட்டியாப்பா? உப்பு எடுத்தாருன்னா அந்த அம்மா அதுக்கூடன்னு உள்ளே ஒன்னாங்க. தாங்காட்டியே கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. கரண்ட்டு வர வரைக்கும் கம்முன்னு உக்காந்துருந்தா என்ன, அவன் வயிற்றுல மம்டி வச்சு கட்டோ, அவனை சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கி போவா. சால்ட்டு உப்புன்னு பக்கத்தில் இருக்கிற கோலமாவை வாரி சோத்துல கொட்டிக்கிறான் அம்மா. ஓயா ராஜா, இந்த பாவினா வந்த புதுசூல ஆ ஈ ஊ ஏ ஐ ஓ அவுனக்கு. இந்த பாவி நான் வந்த புதுசுல, நான் இந்த பாவி இந்த கம்பெனிக்கு வந்து 8 வருஷம் ஆகுது. இந்த பாவி நான் சாப்பிட்டு கம்முன்னு படுக்க கூடாதா? இதே மாதிரி வீட்டு வாசல் முன்னாடி படுத்து வந்தேன். எம்மா வயிற்று கலக்குச்சுன்னு அண்ணாத்துக்கு இடத்த தேடணும்மா, இடம் கிடைக்கல, தாங்க முடியல, வாசல்லே பேணிட்டேன் அம்மா நான். இந்த பாவி நான் வந்த புதுசுல நான் வாசலிலே பேணு போட்டேன். இவன் பக்கத்துல படுத்த பாவி சும்மா இருக்க கூடாதா? அத துவரம் பருப்பு ஒண்ணு யாசிமா, அத துவரம் பருப்புன்னு இந்த பொட்டை தொட்டு தொட்டு நக்கி பார்த்தா, யார் ராஜா நீ நக்கி பார்த்தியாடா? எப்பா நான் ஆத்த குறுக்க கட்டி ஏன் சீமானா வர நாத்து இட்டு. எப்பா நீ ஆபரேஷன் பண்ண நாள் முதல்ல உன் பொண்டாட்டி கற்பக அலைஞ்சு கிடக்குதாடா. தடை வீட்டுக்கு போக முடியாது, யூடியூப்ல அனுப்ப போறாங்க. பொண்டாட்டி கற்பகமா. எப்பா நீ கூத்தாட ஏண்டா வந்த? ஏ பொறி வித்த பாடு, ஊரு சோறு துண்ணுவியா? ஊர்ல வாஜார்னு சொல்லுவியா? உனக்கு எதனா ஒண்ணு தெரியுமா? தண்ட தீனிக்கெல்லாம் வரியே கம்பெனிக்கு. எப்பா எங்க ஐயா முகத்தை பாருங்கடா, எங்க ஐயா முகத்தை பாருங்கடா, எங்க ஐயா முகத்தை பாருங்கடா, பாருங்கடா.
டேய், ஏடா டேய்,
ஐயோ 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 ஐயோ.
ஏடா ஏடா கரண்ட்ல மாட்டோம் காட்டு பண்ணி மாரி இருக்கு. கையை பாரு எப்படி நல்லா
எப்பா இந்த மூஞ்சிக்கு மாலை ஒரு கேடாடா.
இளவரசே, மன்னர் எப்படித்தானே மாண்டார் என்று ஒன்றுமே புரியவில்லையே.
அமைச்சரே அமைச்சரே அமைச்சரே, என் தந்தை நலமோடு இருந்தால் இந்நாட்டை ஏற்றுக்கொள்ளடா மகனே என்று உரைத்தார். ஆனால் திடீரென்று இறந்து விட்டார் அமைச்சரே.
சிவாஜி கணேசன் கட்டாண்டா எப்பா உன்னாண்ட.
நானோ சின்ன சிறியவன், ஏதும் அறியாதவன் அமைச்சரே. என் தந்தையை ராஜ மரியாதை.
அடப்பாவிங்கோ, 500 ரூபாய்க்கு நடுறானா 1000 ரூபாய்க்கு நட்டுங்கிறான் ஆளு. அப்பா கரண்ட்டில் மாட்டினா மறிக்கிறானப்பா.
டேய் வாங்க.
எந்த பயிரில் கரண்ட் வச்சு பண்ணி மாட்டினா மாதிரி மாட்டினாலும்.
இவர் யார்? இவர் யார்?
ஆ மூஞ்ச பார்த்தா தெரியலங்க அடையாளம்.
இவர் ஏய் மாமன்னர், நீண்ட நாட்களாக இந்த நாட்டை சீர சிறப்போடு ஆட்சி புரிந்து வந்தார்.
ஒன்று
ஆகவே இவரை ராஜ மரியாதையோடு அடக்கம் செய்வர செய்கிறோம்.
ஆகட்டும் ஐயா, இப்படி ஓரம் வாங்க. அப்பா முகத்தை பாரு, அப்பா தான் முகத்தை பாரு, அப்பா முகத்தை பாருப்பா.
இதுக்கப்புறம் இந்த மூஞ்ச யாருப்பா பார்க்க?
எப்பா ஐயோ போஸ்ட் மார்ட்டம் பண்ண பழுகுது, வயிறு உப்புதே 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 உப்புதே. பாத்தியா அப்பா ஆவி எவ்வளோ வேகமா உள்ள போகுது பாத்தியா? என்னத்துக்கு போகுது? பவுடர் துவைச்சிட்டு டீ குடிச்சிட்டு படுக்கலான்னு ஓடுது இப்போ.
அமைச்சரே, என் நாட்டை ஏற்று நான் ஆட்சி செய்யலாம் என்று மனக்கோட்டை கட்டினேனே, என் மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டையாக போய்விட்டது அமைச்சரே. என் தந்தை நலமோடு இருந்தால் திடீரென்று இறந்து விட்டார் அமைச்சரே. ஆமா, என் நேரமும் என் தந்தை உன்னுடன் தானே பேசிக் கொண்டிருப்பார்.
என்னோட தான் பேசிக் கொண்டிருப்பார்.
அவர் கடைசியாக என்ன சாப்பிட்டார் என்று உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாதே, எனக்கு தெரியாதே. என்ன மிகிலேட்டா
அண்ணா, கடைசியாக தந்தை நான் கொண்டு வந்த பாலைத்தான் அருந்தினார்.
தங்கா,
அருந்திய உடனே அண்ணா மாரடைப்பால் இருந்து விட்டார் அண்ணா. நம்மளை விட்டு பிரிந்து சென்று விட்டார் அண்ணா தந்தை.
தங்கா, தந்தை கடைசியாக பால் தான் குடித்தாரா? அப்படி என்றால் அந்த பாலில்
விஷம் கலக்கப்பட்டிருக்கிறது.
அமைச்சரே,
பாலில் கொடிய விஷம் கலக்கப்பட்டிருக்கிறது.
பாலில் விஷமா?
உண்மை.
யார் கலந்தது அந்த கொடிய விஷத்தை?
பாலில் விஷம் கலந்தது உன் தங்கச்சி.